ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய ஜனவரி 13ஆம் தேதி என்று நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்பட இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தில் 11வது இடத்துல வரக்கூடிய ராசி தான் கும்பராசி. இந்த கும்பராசிக்கு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானால் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் தீவிரமாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆழமாக இறங்கி வந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு மட்டும் இவங்கள நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப தீவிரமான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க. எதையுமே வந்து சரியாக புரிஞ்சிக்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா முடிவுகளை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பல நேரத்தில் நிலையற்ற மனநிலையோடு வந்து காணப்படுவாங்க. இவங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மனநிலையில வந்து இருக்கவே மாட்டாங்க. சனி பகவானால் ஆளக்கூடிய இவர்களுடைய மனம் பார்த்திங்கன்னா நிலையற்ற நிலையில் இருக்கும். இருந்தாலும் குடும்பம், பணியிடம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். ஆளுமை திறன் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. இந்த இடத்துலலாம் அவங்கள மீறி எதுவும் செய்ய முடியாது, அப்படித்தான் இருப்பாங்க. இவங்க கிட்ட கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வையும் அதிகமாகவே வந்து இருக்கும். நீதி பகவான்னு சொல்லக்கூடிய சனி பகவானால் ஆளக்கூடிய இந்த ராசிக்காரங்க நீதி சட்டம் சார்ந்த விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப சரியாக நடந்துப்பாங்க. அதே போல் எந்த ஒரு அநீதி நடந்தாலுமே அதை பார்த்துக்கிட்டு சும்மா நிற்கக்கூடியவங்க இவங்க கிடையாது. பார்த்த உடனே அதுக்காக மிகப்பெரிய நடவடிக்கைகளை வந்து இறங்குவாங்க. மேலும் இவர்கள் ரொம்பவே ஒழுங்கான வாழ்க்கை முறையில் வந்து நடந்துக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. இவங்களுடைய பொருட்களையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதுகாத்து வச்சுப்பாங்க. பெரும்பாலும் இவங்க அறிவாளிகளாகவும் புத்திசாலிமனையாகவும் தான் வந்து இருப்பாங்க. இதில் எந்த விதமான மாற்றுமே கிடையாது. ஸோ கடினமான உழைப்பாளியாகவும் செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் கும்பராசியானது இருக்கோ அவங்களுடைய பெயர் மற்றும் நட்சத்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே நட்சத்திரம் இருக்கிறது கிடையாது. ராசி ஒன்றா இருந்தாலுமே நட்சத்திரம் கண்டிப்பாக வேறு வேறையாக தான் இருக்கும். அதனால் பெயர் மற்றும் நட்சத்திரத்தை பதிவு செய்யுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அயனசேன போகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஜனவரி 13 அன்னைக்கே பௌர்ணமி வந்துடுது. ஸோ பௌர்ணமிக்கு அப்புறமா முதல்ல மாறக்கூடிய கிரகமாக சூரியன் தான் வந்திருக்கிறாரு. அடுத்து 18ஆம் தேதி அன்னைக்கு ரணருணு ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 28/1/2025 அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இப்போ பலன்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கிரகங்களும் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோடு குறிப்பிட்ட கால இடைவெளியோடு மாறக்கூடிய தன்மையும் வந்து பெற்றிருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடும். ஸோ இது வரைக்கும் குறையாக நின்றுட்டு இருக்கக்கூடிய பணிகள் இப்போ நீங்கள் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் வந்து நடத்துவீங்க. கொடுக்கல் வாங்கலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒழுங்காக இருக்கும், கவலைப்படாதீங்க. செலவுகளுக்கு ஏற்ற வரவுகளானது இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஆகிறது மாதிரி ஒன்றும் பெருசாக ஃபீல் ஆகாது. ஏன்னா வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மேலும் இந்த நாட்களில் கைவிட்டு போன பொருட்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துடுங்க. ஸோ நீங்கள் ஒரு பொருள் காணா போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. அது ஏன்னா திருப்பி எங்கே சுற்றினாலும் உங்கள் கைக்கே வந்துடும், கவலைப்பட வேண்டாம். தந்தை வழி மூலமாக நிறைய அனுகூலமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய அருளாளர்கள் மூலமாக ஆசீர்வாதங்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது இல்லாமல் தத்துவ ஆராய்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நீங்கள் ஈடுபாடு வந்து காட்டுவீங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கெல்லாம் இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா விரும்பிய இடத்துல பணியில் பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதே நேரம் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சோர்வு, மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாமே வந்து மறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது உயருங்க. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே வந்து முடிவடையும். அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்க, கட்சியில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கணிசமான அளவில் ஒரு ஆதரவு வந்து பெறுவீங்க. மேலும் எதிரிகள் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்களையும் பார்த்தீங்கன்னா ரகசியமான திட்டங்களை எல்லாம் அம்பலப்படுத்தி புகழடைவீங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள்லாம் எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா சுமூகமாகவே வந்து நடக்குங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து நடக்கும். மேலும் இந்த நாட்களில் தான் உங்களை தேடி புதிய புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு சிலர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உதாசீனப்படுத்திடுறாங்க. ஸோ வாய்ப்பு அப்படிங்கிறது வரும்பொழுது தான் பயன்படுத்திக்கணும், தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் வந்து பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி 13ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய பலன்கள். அதே நட்சத்திர ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வகையில் அவிட்டம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தை உடைய கும்பராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். பௌர்ணமி அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாள். அதாவது திதிகளில் 15 திதிகள் இருந்தாலுமே அமாவாசை பௌர்ணமிக்கு இணையாக எந்த ஒரு திதியுமே வந்து சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திதி பௌர்ணமி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த நிலவு ரொம்பவே முழுமையாக வளர்ந்து வெளிச்சத்தோடு வந்து காட்சி கொடுக்கும். நிலாவின் வெளிச்சம் எப்படி அடிக்குது பாரு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பௌர்ணமி நாளில் நிலாவினுடைய வெளிச்சத்தில் நம்ம அப்படியே வந்து நடந்து போகலாம், அந்த அளவுக்கு வந்து நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். ஸோ ரொம்பவே பிரகாசமாக அந்த நில ஒளி எவ்வளவு வீசுதோ அதே போல் அந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து வெளிச்சமாகும், பிரகாசமாகும்.
அதனால தான் சந்திர வழிபாடு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் சந்திர வழிபாடு பௌர்ணமி நாளில் செய்யக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதோடு இது போல் நல்ல ஒரு நில ஒளி அதிர்வலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் கிரிவலம் போகிறது பார்த்திங்கன்னா மற்றும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய எந்த நாளில் நீங்களும் வந்து கிரிவலம் போயிட்டு வாங்க. இது போல் யாரெல்லாம் பௌர்ணமியில் கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை உடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சரியான நேரத்தில் உறங்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதாவது நிறைய வேலைகள் இருக்கும். மிகவும் வேண்டியவரை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலையானது இருக்கும். எப்போதுமே மற்றவங்களுக்கு வழியே போய் உதவுறதுனால வீண் விரோதங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். கவனமாக இருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைய வேண்டி இருக்குங்க. ஸோ எதிர்பார்த்த நிதி வசதி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட திட்டமிட்டதை விட கூடுதலாக தான் வந்து செலவாகும். அதனால் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கவனமாக இருக்கணும். பணியாளர்களிடம் நிதானத்தை வந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை எல்லாம் நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ இந்த நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்கணும் அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை உடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகள் கூறுவதைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை எல்லாம் பார்க்கலாம். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். அதே போல் உங்களுக்கு பணம் ஏதாவது நிலுவையில் இருக்குது, கைக்கு வராமல் இருக்குது அப்படின்னா இந்த நாட்களை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அந்த பணம் கைக்கு வந்துடும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். ஸோ இந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அடிக்கடி அவங்களுக்கு பாதிப்படைகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் மாறக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். கண்டிப்பாக என்ன ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலுமே கூட மனம் விட்டு பேசுங்க. நிறைய விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. என்னதான் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலுமே கூட ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்கு ஏற்ப நமக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதற்குரிய தீமையான ஒரு செயல்பாடுகளும் நடக்கத்தான் செய்யும். இது வந்து இயற்கை இயல்பான ஒரு விஷயம்தான். நல்லது எந்த அளவுக்கு நடக்குதோ நமக்கு அதுலேருந்து 1% ஏதாவது ஒரு வகையில் தீமைகள் நடக்கும். அதுபோல் சின்ன சின்ன பாதிப்புகள் கூட நமக்கு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆன்மீக ரீதியாக நிறைய பரிகாரங்களானது நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது போல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நம்ம கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள். எல்லாராலையுமே செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரங்களை நீங்களும் செய்து பயன்பெறுங்க. ஸோ கும்பராசி என்பவர்களுக்கான எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தை சிறப்பாக கடந்து வருவதற்கு சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதுவே போதுமானது. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த நாட்களில் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் வந்து அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. யார்கிட்டையும் வந்து பிரச்சனைக்கு வந்து போகாதீங்க.
அதே நேரம் இந்த நாட்களில் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக 29, 30, 2, 3 ஆகிய நாட்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த நாட்களை நீங்கள் கவனமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு எல்லா வல்ல இறைவனுடைய அருள் கிடைத்து சிறப்பாக நடக்க வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்காக நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.